யாழ் திசை உறவுகளுக்கு வணக்கம். naanguneri Chinnadurai எந்த கல்விக்காக ஒரு ஒடுக்குமுறைக்குள்ளானாரோ பாதிக்கப்பட்டாரோ அதே கல்வியால் திருப்பி பதிலை சொல்லியிருக்கிறார். அதை பற்றிய சில செய்திகளை பார்ப்போம். சில மாதங்களுக்கு முன்பு நாங்குநேரியிலே Chinnadurai கொடூரமாக தாக்குதலுக்குள்ளானார். அவரை தாக்கியது பள்ளி மாணவர்கள், அவருடன் படிக்கக்கூடிய மாணவர்கள். பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு மத்தியிலான சாதிய பேதம் அந்த ஒடுக்குமுறைக்கு அவரை ஆளாக்கியது. ரத்தம் சொட்ட சொட்ட மருத்துவமனையில் சேர்த்த Chinnadurai எப்படி இருக்கிறார், என்ன செய்கிறார் என்று இது நாள் வரையிலே நாம் கவனிக்கவில்லை. நாம் மட்டுமல்ல, தமிழ்நாடே கவனிக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு அவருடைய தேர்வு முடிவுகள் வந்து நானூற்றி அறுபத்தி ஒன்பது மார்க்களை எடுத்து அவர் கல்வியிலே ஒரு வாகை சூடியிருப்பதன் மூலமாக எந்த காரணத்திற்காக அவர் ஒடுக்குமுறைக்குள்ளானாரோ அதை விட்டுவிடாமல் லட்சியத்தோடு படித்து ஒடுக்கினாலும் அந்த ஒடுக்குமுறையை மீறி நான் சாதிப்பேன் என்கின்ற ஒரு சுவட்டை இன்றைக்கு தமிழ் மண்ணிலே பதித்திருக்கின்றார். இது பற்றி தமிழ் சமூகத்திலே ஊடகங்கள் பேசுகின்றன, நாளிதழ் எழுதுகின்றன, முதலமைச்சரே அழைத்து பேசியிருக்கின்றார், வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். செய்தி பரவலாக வந்து கொண்டிருக்கின்றன. மகிழ்ச்சி. சின்னத்துறைக்கு நாமும் வாழ்த்துக்களை தெரிவிப்போம். ஆனால் இந்த பொது சமூகத்திலே நாம் இன்னொரு செய்தியையும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. Chinnadurai போல ஏகப்பட்ட மாணவ மாணவிகள் இன்றைக்கு படிப்பதற்கு பெரும் நெருக்கடிகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சமூகத்திலான ஒடுக்குமுறை என்பது சாதி அடிப்படையிலான ஒடுக்குமுறை மட்டுமல்ல, பொருளாதார ஒடுக்குமுறை இருக்கின்றது, அரசியல் ஒடுக்குமுறை இருக்கின்றது, எண்ணற்ற ஒடுக்குமுறைகள். ஒரு பெண் கல்வி கற்பதற்கு இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைகள் என்பது சாதாரணமானது கிடையாது. ஒரு பெண்ணாக பள்ளிக்கு செல்லும் சூழலில் அந்த பெண்ணை பள்ளிக்கு அனுப்பக்கூடிய பெற்றோர்களால் அந்த பெண்ணுக்கு உருவாகக்கூடிய ஒடுக்குமுறை, பள்ளிக்கு செல்லக்கூடிய பெண்ணை, ஒரு வயது வந்த பெண்ணை ஆசிரியர்கள் பார்க்கும் பொழுது நடக்கக்கூடிய ஒடுக்குமுறை, பாலியல் சீண்டலால் வரக்கூடிய ஒடுக்குமுறை, அதே பெண்ணை சக மாணவர்கள் சகோதரியாகவோ தோழியாகவோ பார்ப்பதை மறுத்து அவரை ஒரு பாலியல் கண்ணோட்டத்தில் அணுகும் பொழுது அதை எதிர்கொள்வதிலே அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடிய சிக்கல், பள்ளிக்கு செல்லும் பொழுது, பள்ளி விட்டு வரும்பொழுது, பேருந்தில் பயணிக்கும் போது, முச்சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது ஏகப்பட்ட நெருக்கடிகளை பள்ளி மாணவிகள் சந்திக்கின்றார்கள். இதனால் அவர்கள் பாதிப்புக்குள்ளாகி பலர் கொடூரமாக ஒடுக்குமுறைக்குள்ளாகி தாக்கப்பட்டுள்ளார்கள், ரத்தம் சிந்தியுள்ளார்கள்.
இப்படிப்பட்ட சூழலில் இருந்த பெண்கள் படிக்கக்கூடாது என்பதற்காக தாக்கப்பட்ட பெண், படிக்க சென்றதற்காக பாலியலுக்குள்ளான சீண்டலுக்குள்ளான பெண், படித்து கொண்டே தன்னை காதலிக்கவில்லை என்பதற்காக கழுத்தறுக்கப்பட்ட பெண், இப்படியெல்லாம் ஒரு பள்ளியில் செல்லக்கூடிய கல்வி கற்கக்கூடிய பெண்களுக்கான ஒடுக்குமுறைகள் இன்றைக்கு நிறைய நகர்கின்ற சூழலில் அப்படிப்பட்ட பெண்கள் எப்படி இருக்கின்றார்கள்? அப்படிப்பட்ட பெண்கள் அந்த ஒடுக்குமுறைகளை கடந்து அவர்கள் கல்வியிலே சாதித்து இந்த சமூகத்திற்கு அவர்கள் ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்களா? இதை பற்றி யாரும் அக்கறை கொண்டதாக தெரியவில்லை. இதை பற்றி செய்திகள் வந்ததாகவும் தெரியவில்லை. ஊடகங்களும் பொது சமூகமும் சமூக ஊடகங்களும் இது பற்றி ஏன் பேசவில்லை? பேச வேண்டும். சின்னத்துறையை ஊக்குவித்தது போல சின்னத்துறையை ஊக்குவிப்பதன் வழி சாதிய ஒடுக்குமுறைக்கு ஆட்படுத்தியவர்களை நாம் தலைகுனிய வைத்ததைப் போல சமூகத்தில் பாதிக்கப்படுகின்ற பெண்களை பற்றியும் நாம் பேசுவோம். அந்த பாதிப்பிலிருந்து மீண்டு சாதிக்கின்ற பெண்களை பற்றியும் பேசுவோம். அவர்களின் வழி பாதிப்பை ஏற்படுத்தியவர்களும் தலைகுனிய வைப்போம். இதுதான் சமூகத்தில் சரிசமமாக உள்ள ஆணுக்கும் பெண்ணுக்குமான சிக்கல்களை பொது வெளியில் சரிசமமாக அணுகக்கூடிய போக்காக இருக்கும். நன்றி.
பாஸ்வேர்ட்லாம் மாற்றிட்டேன்.
சரியா இருக்குமா இதா பேசுந்தா?
ஆ, நாலு நிமிஷம்.